السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حلتي أدركني يا شفيع المذنبين. قال الله تعالى في كلامه وفرقانه: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دخل رمضان فتحت أبواب الجنة وفتحت أبواب السماء وفتحت أبواب الرحمة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, புனிதமிக்க ஒரு மாதம் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதம்தான் ரமதான் மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு நோன்பு நோற்பதை கட்டாய கடமையாக விதியாக ஆக்கிவிட்டான். அல்லாஹ் இது பற்றி சொல்லும்போது சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு நோன்பு கடமை என்று நான் எழுதிவிட்டேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் எங்கே எழுதினான்? லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே. இந்த உலகம் உலகத்தை படைப்பதற்கு முன்னரே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா உம்மத்தே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரமதான் மாதம் நோன்பு கடமை என்று தன்னுடைய லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எழுதி விதியாக ஆக்கிவிட்டான். ஆனால் மனிதனுடைய பொதுவான பழக்கம் என்னவென்றால், வருடம் பூராவும் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பாட்டிற்கு ஒரு வகையான அடிமையாக நாம் ஆகிவிட்டோம். காலையில் கண் விழித்ததிலிருந்து இரவு தூங்குகின்ற வரை சாப்பிடுவது, தாகத்தை தீர்க்க தண்ணீர் குடிப்பது அல்லது வேறு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்பது என்று இப்படியே நாம் பழகிவிட்டோம். அதனால சிலருக்கு ரமதான் மாதம் வருகிறது என்றால் ஒரு வகையான அலர்ஜியும் பயமும் உள்ளத்திலே ஏற்படும். ஆஹா, ரமதான் வந்துருச்சு, ஒரு மாதமாக நம்ம பசியோடு இருக்கணும், தாகத்தோடு இருக்கணும் என்று ஒரு வகையான சின்ன ஒரு பயம் ஏற்படுவது இயற்கை.
இறைவனுடைய அச்சம் நிறந்த உள்ளமுடையவர்களுக்கு ரமதான் மாதம் வருகிறது, அது சீக்கிரம் வராதா என்ற ஏக்கம் இருக்கும், அது வேறு விஷயம். அப்ப மனிதனுடைய சுபாவம் எப்போதும் சாப்பிட்டு குடித்து வருடம் பூரா பழக்கப்பட்டதனால இந்த ஒரு மாதம் நாம் கஷ்டப்பட வேண்டுமே என்று நினைக்க வேண்டியது இருக்கிறது. அதற்கு ஆறுதல் சொல்லும் முகத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த நோன்பை உங்களுக்கு மாத்திரம் நான் விதியாக்கல்ல, உங்களுக்கு முன்போந்த மற்ற சமுதாயத்தார்கள் மூசா மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இதர நபிமார்களுடைய கௌமுகளுக்கெல்லாம் கடமையாக்கினேன், அது மாதிரிதான் உங்களுக்கும் கடமை என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நமக்கு ஒரு ஆறுதலை சொல்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நோன்பிலே நாம் சாப்பிடாமல் குடிக்காமல் கஷ்டப்படுவதை நாம் வெளியில் உடலில் ஏற்படுகின்ற கஷ்டமாக நினைக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதற்கு மிகப்பெரிய சவாபை வைத்திருக்கிறான். சௌம் என்று அரபியில சொல்வார்கள் நோன்புக்கு. சௌம் என்றால் என்ன? தடுத்துக் கொள்வது. அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருமணம் ஆகாமலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய புனித அந்த வாய் காற்று ஊதுதலினால் குழந்தை உண்டான போது அது விஷயமாக மக்கள் விசாரித்த போது, இன்னி நதர்துல் ரஹ்மான் சௌமா பலன் உக்கல்லிமல் யௌம இன்சியா, நான் யாரிடமும் பேச மாட்டேன் என்று நான் மௌன விரதம் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்ப யாரிடமும் பேசாமல் தன்னை தானே தடுத்துக் கொண்டார்கள். அப்ப சௌம் என்றால் தடுத்துக் கொள்வது என்ற பொருள் அரபி இலக்கணத்தில் உண்டு, டிக்ஷனரியில. இப்ப ஷரியாத்துல என்ன, அதிகாலை சகர் நேரத்து முடி கடைசி நேரத்திலிருந்து ஃபஜ்ர சாதிக் மெய் வெள்ளை உதயமாகின்ற அந்த நேரத்திலிருந்து மாலை சூரியன் மறைகின்ற வரை ஒரு சொட்டு தண்ணீரோ ஒரு சின்ன உணவு எதுவும் சாப்பிடாமல் குடிப்பாமல் தன்னை தடுத்துக் கொள்வதற்கு பெயர் நோன்பு. இந்த நோன்பின் காரணத்தினால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா மனிதன் அறியாமல் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகின்றான். சின்ன சின்ன எத்தனையோ பாவங்கள் ஒவ்வொரு நாளும் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பெரிய பாவங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனிடத்தில் மனமுருகி தௌபா செய்தால்தான் அதை கபூல் செய்வான். மற்ற சின்ன சின்ன பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் இந்த ரமதான் மாதம் மூலம் மனிதனுடைய அந்த எல்லா பாவங்களையும் நீக்கி அவனை புனிதனாக மாற்றி விடுகின்றான். அதனால்தான் இந்த மாதத்திற்கு ரமதான் என்று சொல்கிறோம். அரபியிலே ரமதான் என்றால் கரித்து விடுவது, எரித்து விடுவது, ஒரு பொருளை சாம்பலாக ஆக்கி விடுவது என்ற ஒரு பொருள் இருக்கிறது. உதாரணமாக கொல்லன் கையில் இருக்கின்ற உலையிலே நெருப்பு ஏற்படுகிறது. அந்த நெருப்பு கெட்ட இரும்பை நல்ல இரும்பாக மாற்றுகிறது, நல்ல இரும்பை விலை மதிப்புடைய இரும்பாக மாற்றுகிறது. துருப்பிடித்த கெட்ட இரும்பை நெருப்புல வச்ச உடனே அந்த துருவை எல்லாம் நீக்கி அது நல்ல இரும்பாக மாற்றி விடுகிறது. நல்ல இரும்பை கொண்டு வச்சா அந்த நல்ல இரும்பை அது பலவேறு கோணங்கள்ல வடிவமைத்து காராக, பிளைட்டாக, லாரியாக, ரயிலாக, இப்படி இரும்பை மனிதன் நெருப்பின் மூலம் பலவேறு கோணங்களிலே வடிவமைக்கின்றான். அதன் காரணத்தினால அந்த நல்ல இரும்பு இருக்கிறது விலை மதிப்புடையதாக ஆகிவிடுகிறது. அத மாதிரி மனிதர்கள பாவம் செய்தவர்களும் உண்டு, பாவம் செய்யாத நல்லவர்களும் உண்டு. பாவம் செய்தவர்களை இந்த ரமதான் மாதம் அவர்களுடைய பாவங்களை நீக்கி அவர்களை நல்லவனாக மாற்றுகிறது. ஏற்கனவே இருக்கின்ற நல்லவர்களை இறைவனுக்கு நெருக்கமுடையதாக, விலை மதிப்புடைய மனிதர்களாக அது மாற்றிவிடுகிறது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பல்வேறு மலக்குகளை படைத்திருக்கிறான். ஒமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு. மலக்குகளுடைய எண்ணிக்கை என்னவென்பதை அவனை தவிர வேறு யாரும் தெரிய முடியாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அளவுக்கு மனிதர்களை விட பல கோடி மலக்குகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா படைத்திருக்கிறான். நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் நித்தமும் அறுபது மலக்குகள் நமக்கு சாட்டப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய உதவிக்காக, நம்முடைய உடல் செயல்படுவதற்காக, நாம் சாப்பிடுகின்ற ஆகாரங்கள் செரிமானம் ஆகுவதற்காக, இப்படி பல்வேறு இலாக்களுக்கு ஒவ்வொரு மலக்கு அல்லாஹ் அளிச்சிருக்கிறான். கருவறையில நாம் மனிதனாக உருவாக்குவதற்கு ஒரு மலக்கு, நம்முடைய ரூஹை கைப்பற்றுவதற்கு ஒரு மலக்கு என்று இப்படி மொத்தம் அறுபது வகையான மலக்குகள் தினசரி நம்மோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அதுல சில மலக்குகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆச்சரியமாக படைத்திருக்கிறான். பூமியிலும் மலக்குகள் உண்டு, வானத்திலும் மலக்குகள் உண்டு, அரிசை சுமந்து நிற்கின்ற மலக்குகள் உண்டு, கோடானு கோடி மலக்குகள் உண்டு. அதிலே சில மலக்குகளை அல்லாஹ் எப்படி படைத்திருக்கிறான்னு சொன்னா, பாதி வெளிச்சம் பாதி இருட்டு. இன்னும் சில மலக்குகள் பாதி நெருப்பு பாதி ஐசு. இன்னமும் சில மலக்குகள் பாதி தங்கம் பாதி வெள்ளி. இன்னமும் சில மலக்குகள் பாதி காற்று பாதி மண்ணு. சில மலக்குகளை பார்த்தால் அவர்கள் பாதி வெளிச்சமாக இருப்பார்கள், பாதி இருட்டாக இருக்கும். இன்னும் சிலரோ பாதி நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும், பாதி ஐஸ் கட்டியாக இருக்கும். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். சில மலக்குகளுடைய பாதி தோற்றத்தை தங்கமாக ஆக்கியிருக்கிறான், அவர்களுடைய மிச்ச பாதியை வெள்ளியாக மாற்றியிருக்கிறான். சில மலக்குகளுடைய பாதி தோற்றம் மண்ணாக இருக்கிறது, பாதி தோற்றம் காற்றாக இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய குதிரத்திலே ஒன்று. அந்த மலக்குகள் எல்லாம் இந்த உம்மத்தை முகம்மது சிலர் செய்கின்ற பாவத்தை நினைத்து அழுகின்றார்களாம்.
அப்ப அல்லாஹ் கேட்கிறான், அப்ப அவங்க என்னென்ன பாவம் செய்யறாங்கன்னு தெரிஞ்சது தானே, நீங்க ஏன் அழுகுறீங்க? அப்ப அந்த மலக்குகள் சொல்கிறார்கள், இறைவா, அவர்களுக்கு புனிதமிக்க ரமதான் மாதத்தை கொடுத்திருக்கிறாயே, அந்த ரமதானின் பரக்கத்தினால் அவர்களுடைய எல்லா பாவங்களையும் நீ மன்னிப்பாயாக என்று அந்த மலக்குகள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள் என்ற தகவலை நாம் ஹதீஸிலே பார்க்கின்றோம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமதான் மாதத்திற்கு அவ்வளவு பெரிய மகத்துவத்தை வைத்திருக்கிறான். மலக்குகளும் கூட நோன்பாளிகளுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தகல ரமதான் ஃபுத்திஹத் அப்வாபு ஸமா வ ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னா. ரமதான் உதயமாகிவிட்டால் வானத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, ரஹமத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காலம் பூராவுமே நரகம் திறந்தே கிடக்கிறது. ரமதான்ல அல்லாஹ் நரகத்தை இழுத்து மூடிடுறான். காலம் பூராவும் சுவனம் பூட்டப்பட்டே இருக்கிறது. ரமதான் மாதத்தில் அல்லாஹ் திறந்து விடுகின்றான். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரமலானுடைய முதல் நாள் வந்துவிட்டால் சுவனத்தினுடைய எல்லா கதவுகளையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திறந்து விடுகின்றான். வானத்தினுடைய எல்லா கதவுகளையும் திறந்து விடுகின்றான். சரி, இப்ப கேட்கலாம், நீங்க வருடம் பூரா பூட்டப்பட்டிருக்கின்ற அந்த சுவனத்தின் கதவுகளை ரமதான் ஒரு மாதம் திறந்து விடுறதுனால நமக்கு என்ன பயன்? வருடம் பூராவும் பூட்டப்பட்டிருக்கின்ற வானத்தின் கதவுகளை ரமதானில் திறந்து விடுவதால் நமக்கு என்ன பயன்? வருடம் பூராவும் பூட்டப்பட்டிருக்கின்ற நரகத்தின் கதவுகளை இந்த ரமதான் மாதம் பூட்டப்படுவதனால் நமக்கு என்ன பயன்? சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படுவதனால ஹூருல் ஈன்கள் துன்யாவிலே ரமதான் மாதம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள். ஹூருல் ஈன்கள் ரமதான் மாதம் வந்துவிட்டதை உணர்ந்த பிறகு இந்த உம்மத்தை முகமதுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அந்த பாவமற்ற ஹூருல் ஈன்களுடைய துஆ நம் எல்லோருக்கும் கிடைக்கிறது. அதற்கு இந்த காரியம் வழிவகை செய்கிறது. சரி, வானத்தின் கதவுகளை அல்லாஹ் திறப்பதனால ரமதானுக்கென்று அல்லாஹ்வுடைய சில ஸ்பெஷல் ரஹமத்துகளை அல்லாஹ் நியமனம் செய்திருக்கிறான். அந்த ரஹமத்துகள் இந்த ரமதான் மாதம் பூராவும் பொழிந்து கொண்டிருக்கின்றன. அதனால்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ரமதான் வந்ததும் வானத்தின் கதவுகளை திறக்கிறான். சரி, நரகத்தின் கதவுகளை வருடம் பூராவும் திறந்து வச்சு இந்த ரமதான் மாதம் மூடுவதனால் என்ன பயன் என்றால், ரமதான் மாதம் யார் யாரெல்லாம் மௌத்தாகிறாங்களோ, எந்தெந்த முஸ்லிம்கள், ஏன் காபிர்கள் மௌத்தானாலும் கூட கபூர்ல அவங்களுக்கு அதாபு கிடையாது. அந்த அளவுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த ரமதானுக்கு ஒரு மரியாதை செலுத்துகிறான்.
ரமதான் மாதத்திலே அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா எந்த கபரிலும் அதாபை வைப்பது கிடையாது. ஏனென்றால் அதாபு எங்கிருந்து வருது? நரகத்திலிருந்து வருது. அந்த வரக்கூடிய வாயில்கள் அனைத்தும் பூட்டப்பட்டு விட்டன. இன்னமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா தஹல ரமதானு சுல்சிலத்து ஷயாத்தீன், ரமதான் வந்துவிட்டால் ஷைத்தான்கள் அனைத்து நபர்களும் விலங்கிடப்பட்டு அவர்கள் சிறை செய்யப்படுகின்றார்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டால் எப்படி இந்த துன்யாவிலே ரமதானிலும் கூட பாவங்கள் நடக்கிறது என்று ஐயம் எழலாம். ஷைத்தான்களை சிறைபிடிக்கப்பட்டாலும் நப்ச அம்மாரா இருக்கிறது. நம்ம இடத்துல ரெண்டு இருக்குது, ஷைத்தானும் இருக்குது, நப்ச அம்மாராவும் இருக்குது. இந்த நப்சல் அம்மாரத்து பிசு, தவறுகளை செய்ய தூண்டுகின்ற நம்முடைய அந்த தீய ஆத்மா இருக்கிறது, அது எப்போதும் பாவங்களை செய்வதற்கு நம்மை தூண்டிக் கொண்டே இருக்கும். அது இந்த ரமதான் மாதத்திலும் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அது அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா சிறைபிடிப்பது கிடையாது. அதனால ஷைத்தானுடைய ஆதிக்கம் இந்த ரமதானில் இருக்காது. ஆனால் நப்சுடைய ஆதிக்கம் ரமதானிலும் எல்லா காலத்திலும் இருக்கும். அதனால்தான் ரமதானிலும் தவறு நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும்போது சொல்வார்கள், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா. எங்களுடைய நப்சுகளின் மூலம் ஏற்படுகின்ற பாவத்தை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறோம் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க. ரசூலுல்லாஹ் இந்த துஆ ஓதும்போது ஷைத்தானுடைய தீங்கு என்று கூட சொல்வதில்லை. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா, மனிதர்களுடைய நப்சு அவங்களுடைய தீய ஆத்மாவின் மூலம் ஏற்படக்கூடிய அந்த பாவங்களை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஏனென்றால் ஷைத்தானை விட மிக கொடியது இந்த நப்சு அம்மாரா. நப்ஸ் அம்மா அம்மாரா, நப்ச லப்பாமா, முல்ஹிமா, முத்மைன்னா, முத்மைன்னா, காமிலா, ராதியா, மரதியா. நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கின்ற இந்த நப்சில ஏழு வகையான படித்தளம் இருக்கிறது. ஆக கெட்டது இந்த நப்ச அம்மாரா. அதுதான் பலருக்கும் மிகைத்திருக்கிறது. நப்ச முத்துமைன்னாவுக்கு எப்ப போறான்னா மனிதன், அப்ப அவன் பாவமே செய்ய மாட்டான். அந்த நப்ச பத்தி தான் அல்லாஹ் தஆலா வல் ஃபஜ்ரில சொல்றான், யா ஐயத்துஹன் நப்சுல் முத்மைன்ன துர்ஜி இலா ரப்பிக ராபியத்தம் மர்தியா என்று அல்லாஹ் மிக உயர்வான முறையிலே பாராட்டி காட்டுகிறான். அப்படிப்பட்ட தூய நப்சை அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆனால் பொதுவாக மனிதருடைய நப்சு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், ஒமா உபரியு நப்சி இன்ன நப்சல் அம்மாரத்தும் பிசூ. பொதுவாக மனிதனுடைய நப்சு இருக்கிறது அது பாவத்தை தூண்ட வல்லது என்று ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அதை சரி கண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார்.
பைஹக்கி இமாம் அவர்கள் ஒரு ஹதீஸை சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஷாபான் மாதத்துடைய கடைசி நாள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் முன்னிலையில் தோன்றி சொன்னார்கள், யா அய்யுஹன்னாஸ் கத் அதல்லக்கும் ஷஹ்ரும் முபாரக்கும் ஷஹ்ருன் அதீமுன் ஷஹ்ருன் ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி சனா என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஓ ஜனங்களே, உங்கள் மீது மிக புனிதமான பரக்கத்தான ஒரு மாதம் நிழலிட்டுக் கொண்டிருக்கிறது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதான் மாதத்தை பற்றி சொன்னார்கள். அதாவது நாளை உங்களுக்கு ஒரு மாதம் வரப்போகிறது, அது உங்கள் மீது நிழலிடுகிறது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கத் அதல்லக்கும், அது நாளைய தினம் உங்கள் மீது நிழலிடப் போகிறது, ஒரு மாதத்திற்கு நிழல் தரும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த மாதம் நமக்கு வருவதை அது நிழல் தருகிறது என்று ஏன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், பொதுவாக சூரியனுடைய வெப்பத்தை விட்டு நம்மை காப்பது நிழல் தான். ஒன்று மர நிழலாக இருக்க வேண்டும், அல்லது இது போன்ற முகடு வீடு முக கட்டட முகடுகளாக இருக்க வேண்டும். இப்படி பாதுகாப்புடைய இடங்கள் நரக இந்த சூரியனுடைய வெப்பத்தை விட்டு நம்மை காப்பதை போல இந்த ரமதான் மாதம் இருக்கிறது அனைத்து வகையான கஷ்டங்களை விட்டு உங்களை பாதுகாக்கும். கபருடைய கஷ்டம், கியாம நாளுடைய கஷ்டம், நரகத்தினுடைய கஷ்டம், அனைத்து வகையான கஷ்டங்களை விட்டு உங்களை பாதுகாக்க வல்ல நிழல் என்ற கருத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸிலே நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இப்படி சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த மாதத்தில் நீங்கள் செய்கின்ற ஒரு நல்ல காரியம் இருக்கிறது, சாதாரண நல்ல காரியம், மற்ற மாதத்தில் ஒரு ஃபர்தை செய்த நன்மையை அது தரவல்லது. இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு ஃபர்தை செய்வது, இதல்லாத மற்ற மாதங்களுள் நீங்கள் எழுபது ஃபர்தை செய்த நன்மைகளை அது தரவல்லது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னா என்ன பொருள்? ரமதான் மாதத்துல ஃபர்து அல்லாத ஒரு சாதாரண ஒரு நன்மையை, ஒரு சுன்னத்தான நஃபிலான நன்மையை செய்தா அல்லாஹ் ஒரு ஃபர்து செஞ்ச நன்மையை தர்றான். ஒரு ஃபர்தை செஞ்சா எழுபது ஃபர்துடைய நன்மையை தந்து விடுகின்றான். உதாரணமாக ரமதான்ல ஒரு சுபுஹ் தொழுகிறோம்னு வைங்க, எழுபது சுபுஹுடைய நன்மையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்து விடுகின்றான். இப்ப நம்முடைய ஜமாத்துல சிலர் ஒரு கட்டாய விதி மாதிரி வச்சிருக்கிறாங்க, லுஹர் அஸ்ர் மக்ரிப் இஷா இந்த நாலும் தான் பள்ளிக்கு வரணும், எந்த காரணத்தை முன்னிட்டு சுனாமி வந்தா தான் ஓடி போகணும் நைட்டோட நைட்டா பள்ளி வாசலுக்கு, மற்ற நாள் பூரா சுபுவுக்கு வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி பத்து பதினோரு மணிக்கு சுனாமி வருது, நாலு வருஷத்துக்கு முந்தி சொன்னாங்க. புதுமண தெரு பூரா காலியாகி அப்புறம் பள்ளிவாசல் மாடிக்கு வந்துருச்சு. இப்ப சுனாமிக்கு இருக்கின்ற பயம் அல்லாஹ்வுக்கு இல்லை.
சங்கைக்குரிய பெருமக்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அஞ்சு வக்து கடமையாக்கி இருக்கிறான். அப்ப நீங்க வீட்டுல பள்ளியில வந்து சுபுஹ் தொழுதாதானே மத்தவங்க சுபுஹ் தொழுவாங்க. சுபுஹ் தொழுவாம காலம் பூரா படுத்துக்கிட்டா ஏதோ லேட்டாச்சு வீட்டுல தொழுதா அது வேற விஷயம். காலம் பூரா சுபுவுக்கு வராம வெறும் லுஹர் அசர் மகரிப் இஷாவுக்கு மாத்திரம் வந்தா, நாம தொழுகாம தூங்குனா நம்ம மனைவி மக்கள் எல்லாம் தைரியமா தூங்குவாங்க. நாம தொழுதா தான் அவங்கள அதட்டி தொழ வைக்க முடியும். இந்த விஷயத்தில் குடும்ப தலைவர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். நாளையிலிருந்தாவது என்ன செய்ய வேண்டும்? சுபுவுக்கு ஆஜராகிவிட வேண்டும். அப்ப எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த புனிதமிக்க ரமதானில் நீங்கள் ஒரு ஃபரதை செய்வது மற்ற மாதத்தில் எழுபது ஃபரதை செய்த சவாபு உங்களுக்கு கிடைக்கும் என்றார்கள். அதனால்தான் இந்த ரமதான் மாதத்துல வசதி படைத்தவர்கள் அத்தனை நபர்கள் மக்காவுக்கு போயிடுறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு நன்மையை சாதாரண நாள்ல மக்காவுல செய்தா ஒரு ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும். அப்ப ரமதான்ல செய்தா எழுபது லட்சம் நன்மை கிடைக்கும். இப்ப ரமதான் மாதத்துல மக்காவுல ஒரு சுபு ஒரு துகர் ஒரு அசர் தொழுதோன்னு வச்சுக்கிடுங்க. அந்த ஒரு தொழுகைக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மற்ற மாதத்துல ஒரு லட்சம் நன்மையை தர்றான், ரமதான் மாதத்துல எழுபது லட்சம் நன்மையை தருகிறான். அது மாபெரும் பாக்கியம். அதனால்தான் எல்லோரும் மக்காவுக்கு படையெடுக்கின்றார்கள் வசதி படைத்தவர்கள். அப்ப ரமதான் மாதம் என்பது ஒரு புனித மாதம், ஈடு இணை இல்லாத மாதம். எந்த அளவிற்கு நாம் அதிகமாக அமல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அமல் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஐந்து விஷயத்தில் இந்த ரமதான் மாதத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்று, நோன்பு நோற்பது. இரண்டாவது, தராவீஹ் தினசரி தொழுகுவது. மூணாவது, குர்ஆனை அதிகமாக ஓதுவது. மற்ற மாதத்திலும் குர்ஆன் ஓதணும், ரமதான்ல அதிகமா ஓதணும். நாலாவது, இஅ்திகாஃப் இருப்பது. ஐந்தாவது, லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கு முயற்சிப்பது. இந்த அஞ்சு ரமதான்ல தான் நமக்கு கிடைக்கும். மீண்டும் சொல்கிறேன், நோன்பு இருப்பது கட்டாயம். இந்த ஃபர்த மற்ற மாதத்துல இருக்க முடியாது, அது கதாவுடைய ஹுக்கும்ல தான் சேரும். அப்ப கட்டாயமாக நோன்பு இருக்க வேண்டும். இரண்டாவது தராவிஹி, அது ரமதான்ல தான் நம்ம தொழ முடியும், மற்ற நாள்ல தொழுக முடியாது. மூணாவது குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். நாலாவது எந்த அளவுக்கு ஏத்திக்காப் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஏத்திக்காப் இருக்கணும். ஒவ்வொரு பக்கத்துக்கும் வந்தோடனே ஏத்திக்காபுடைய நேரத்தில் உட்கார்ந்துடணும். அப்ப குறிப்பாக இருபதுக்கு பிறகு எத்தனை நாள் இருக்க முடியுமோ அத்தனை நாள் இருக்கணும். அஞ்சாவது பிற இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வரை எந்த நாளும் இருக்கலாம் லைலத்துல் கத்ராக. அப்ப லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கு நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவுக்கு முடியும் நாம் முனைவது. இந்த ஐந்து விஷயத்திலும் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் ரமதானில் நாம் தனி கவனம் செலுத்த வேண்டும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த புனிதமிக்க ரமதானுடைய சவாபை நாம் எல்லோரும் பெறுவதற்கு நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்களுக்கு அல்லாஹ்வுடைய தௌஃபீக் வந்து சேரட்டுமாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.